நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் விஸ்வாவசு வருடத்தின் இரண்டாவது தமிழ் மாதமான வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது. வைகாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தோம் அப்படின்னா சூரியன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடியவர். அப்படி ஒரு ராசிக்கு மாறும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்படி ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல சூரியன் வந்து ரிஷப ராசியில இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பாரு. செவ்வாய் வந்து கடக ராசியில இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் வந்து மேஷ ராசியில ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசிக்கு போவாரு. அங்கேயுமே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து மீன ராசியில பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மேஷ ராசிக்கு போக போறாரு. குரு வந்து மிதுன ராசிக்கு பேச்சாக போறாரு. சனி வந்து மீன ராசியிலையும், ராகு வந்து மீன ராசியில வைகாசி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போக போறாரு. கேது வந்து கன்னியில நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. இந்த கிரக நிலைகளோட மாற்றங்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது, இந்த மாதத்துல என்ன மாற்றங்கள் நடக்கும், இந்த மாதத்துல எப்படி நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி விரிவாவே தெரிஞ்சுப்போம். புதன் பகவானை ராசி அதிபதியா கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்க ராசிநாதன் புதன் வந்து லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்க போறாரு. பன்னெண்டாம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே அடியெடுத்து வச்சுட்டாரு. அப்ப பண புழக்கம் அப்படிங்கிறது ஓரளவு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மனக்குழப்பம் அப்படிங்கிறது அகலும். தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இனிமேல் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் எப்படி வந்தது அப்படிங்கிற ஆணி வேரை கண்டறிஞ்சு அகற்றக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த வைகாசி மாதம். உத்தியோகம் தொழிலெல்லாம் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு கடுமையான உழைப்பை நீங்கள் போடணும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வெளிக்கொண்டு வாங்க. ஊக்கமும் ஆக்கமும் கொண்டு செயல்பட்டீங்க அப்படின்னா தேக்க நிலை அப்படிங்கிறது இருக்காது. இதுவரைக்கும் நடைபெறாம இருந்துட்டு வந்த சில காரியங்கள் இந்த மாதத்துல நடக்கும். ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருக்கிறதால இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது விரும்பத்தகாத இடங்கள்ல கூட கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம். இந்த மாதத்தின் தொடக்கத்துல குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களோடு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வரும். அதனால பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கெல்லாம் விட்டு கொடுத்து போகணும். அடிக்கடி சண்டை சச்சரவு அப்படிங்கிறது வரும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை இருந்தாலும் குடும்பத்தில் அவ்வப்போது ஒரு சில சலசலப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். பணப்புழக்கம் அப்படிங்கிறது உண்டு. மின் சாதன பொருட்கள், மின்னணு சாதனங்கள் இந்த மாதத்துல வாங்குவீங்க. உறவினர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோடு குடும்பத்தில் இருக்கிறவர்களின் தேவைகளை அறிஞ்சு அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பீங்க.
அதே மாதிரி இந்த மாதத்தில் குடும்பத்தோடு ஆன்மீக சுற்றுலாவோ அல்லது ஒரு மனசுக்கு இதமான இன்ப சுற்றுலாவோ சென்று வருவீங்க மிதுனராசிக்காரர்கள் அனைவருமே. பிள்ளைகளுடைய வேலைக்காகவோ படிப்புக்காகவோ சில விஐபிகளின் அறிமுகம் அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த மாதத்தில். அலுவலகத்தெல்லாம் பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய வேலைகளில் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். அதிகாரிகளோட ஆதரவு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் சற்று கடினமாக தான் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய மாதம். வைகாசி மாதம் ரெண்டாம் தேதி ரிஷபராசிக்கு புதன் வராரு. அங்கே இருக்கக்கூடிய சூரியனோடு இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கறாரு. அதனால் அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கெல்லாம் அது சம்பந்தமான மேற்படிப்பு அப்படிங்கிறத படிக்க தொடங்குவீங்க. வெளி மாநிலம் வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த முயற்சி அப்படிங்கிறது கைகூடும். குடும்பத்துக்குள்ள சுப விரயம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் வந்து அதிரடி மாற்றங்களை செய்து உங்களுக்கு வந்து முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில காலகட்டத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். தொழிலில் இருந்துட்டு வந்த குறுக்கீடு அப்படிங்கிறது மறையும். தொழில் வியாபாரம் இந்த மாதத்தில் நடுநிலையாக இருக்கும். சக போட்டியாளர்களால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. பணம் வரக்கூடிய விஷயத்திலையும் அதை செலவு பண்ணக்கூடிய விஷயத்திலையும் சற்று தவறு ஏற்படாமல் பார்த்துக்கிறது மிதனராசிக்காரர்களுக்கு நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்லாம் அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வுலாம் கிடைக்கும் இந்த மாதத்தில். மீனத்தில் சஞ்சரித்துட்டு வந்த சுக்கிரன் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வராரு. விரையாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது விரயத்துக்கு ஏற்ற வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய புது முயற்சிகளில் தாமதிக்காமல் தொடங்குனீங்க அப்படின்னாலே அதற்குண்டான பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். பிள்ளைகளின் திருமணத்துக்காக தங்கம் வெள்ளி நகைகள்லாம் வாங்குவீங்க. கைமாத்தா கொடுத்த பணம் கூட இந்த மாதத்தில் கிடைக்கும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு புதன் வராரு. அப்போ உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிநாதன் சஞ்சரிக்கும் பொழுது புதிய திருப்பம் அப்படிங்கிறது ஏற்படும். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சங்கிலி தொடர் போல இருந்துட்டு வந்த கடன் சுமை அப்படிங்கிறது பாதிக்கு மேலே குறையும். பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது தீரப்போகுது. பாதியில நின்றுகிட்டு இருந்த கட்டிட பணியை மீண்டும் தொடர போறீங்க. இதுவரைக்கும் நீச்சம் பெற்று கடகத்துல சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாய்க்கு மூணாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதால உடன்பிறப்புகளால சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். பூர்வீக சொத்துக்களை பிரிச்சு கொள்வதில் தாமதம் அப்படிங்கிறது வரலாம். ஆரோக்கியத்துல கவனத்தோடு இருக்கணும். பெரிய முதலீடு செய்யும் பொழுதோ அல்லது எந்த ஒரு காரியத்துல இறங்கும் பொழுதோ அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை கேட்டு செய்துக்கிறது மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மிதனராசிக்காரர்கள் அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிக கவனத்தோடு இருக்கணும். இந்த மாதம் பெருமாள் வழிபாடும் கோவிந்த நாமங்களை சொல்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்பு சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களும் விட்டமின் குறைபாடு இருக்கிறவங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும்.
விரயங்கள் அதிகமாக இருக்கிறதால விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மிகுந்த கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்கணும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்துலலாம் உங்களால் என்ன முன்னேற்றத்தை காண முடியுமோ, உங்களுடைய என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அந்தளவு எடுப்பீங்க. எந்தவித மாற்றங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு இந்த மாதத்தில் செயல்படுறது மிதுனராசிக்காரர்களுக்கு நல்லது. திடீரென தொழில் மாற்றம் அப்படிங்கிறது பெரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு கூட்டுத்தொழிலிருந்து தனிப்பட்டு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தைரியமாக தொடங்கலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைகூடுறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரப்போகுது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் விடுபட்ட தெய்வ வழிபாடுகளில் நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்ளுவீங்க. குல தெய்வத்தை மனதார கும்பிட்டுட்டு உங்களுடைய வேலையை தொடங்குனீங்க அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றியில முடியும். மிதுனராசிக்காரர்களுக்கு பணத்தை பயன்படுத்தும் பொழுது கவனமாக இருக்கணும். விரயங்கள் அதிக அளவில் இருக்கும். இந்த வைகாசி மாதத்தில் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இது மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உண்டு. கலைஞர்களுக்கெல்லாம் சில வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். மாணவர்கள்லாம் படிப்பில் அதிக கவனத்தை செலுத்தணும். பெண்களுக்கெல்லாம் சேமிப்பு உயரும் அப்படின்னாலும் திடீர் செலவுகளால் மன சஞ்சலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல மன தைரியத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க, பொருளாதார ரீதியான ஏற்றத்தை கொடுக்கும்.